வணக்கம். எல்லாரும் நினச்சிட்டு இருப்பீங்க ஆலா பறத்தல். சில பேர் பார்த்தீங்கன்னா ஆடு வெட்டு முன்னாலே எனக்கு அது கூட இது கூடன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. காது குத்துக்கு போகிறோன்னா ஆடு வெட்டுவாங்க, நம்ம நல்லா சாப்பிட்லான்னு நினைப்பாங்க, ஆளா பறப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சோறு வேகிறதுக்கு முன்னாலே எனக்கு சாப்பாடு போடு, தட்டில் போடு, தட்டு போ தட்டில் போடும்பாங்க. சில குழந்தைங்கள் பார்த்தீங்கன்னா பாலை காய்ச்சிருப்பாங்க அம்மாக்கள். உடனே என்ன பண்ணும் அந்த குழந்தை அழும், அது ஆறதுக்கு முன்னாலே கத்தும். அதுக்கு தான் ஆலா பறத்தல்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆலா என்பது என்ன என்றால், நல்லா கவனிங்க, ஆலா என்றால் கடற்கரை ஓரமாக வாழ்கின்ற ஒரு பறவை இனமா. இன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த பறவை இனம் என்ன பண்ணும்னா, சாதாரணமாக அந்த மீன் பிடிப்பாங்களா, அந்த மீனெல்லாம் வேண்டான்னு தூக்கி போடுவாங்களா, அந்த மீனெல்லாம் சாப்பிடாதான். அதுக்கப்புறம் எங் அதுவே தன்னால் போய் என்ன பண்ணுமா, கீழே கிடக்கிற மீன்களை கொத்தி கூட சாப்பிடாதான். என்ன பண்ணுமா, அந்த அலைகள் எழுந்து வருது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் துள்ளி குதிச்சு வருகின்ற அந்த மீனை தான் என்ன பண்ணுமா, ஓடி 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 கொத்தி கொத்தி சாப்பிடுமா. அதுக்கு தான் ஆலா பறத்தல். பொறுமையாக தான் இருக்கும், இருந்து சாப்பிட வேண்டியதானே, கிடையாது. அந்த அலைகளுக்கு இடையில், தடைகளுக்கு இடையில் சென்று அந்த மீன்களை பிடித்து உண்ணுமாம் ஆலா பறவை. அதுக்கு தான் ஆலா பறக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி இருக்குது. இது உங்களுக்கெல்லாம் தெரியுமா? தெரியாது தானே? ஆ, ஆலா என்ற ஒரு பறவை இனம் இருப்பது தெரியுமா? தெரியாது. இது எங்கே வாழும்? கடற்கரை ஓரங்களில் வாழும் ஒரு பறவை இனம். மீனை தான் விரும்பி சாப்பிடுமாம். அதுபோல நாமும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா, என்னடா இன்னும் பந்தியே பரிமாறலையே, பந்தியே இன்னும் வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, உட்காந்துருப்பாங்க. கோவம் வந்துடும். கோவம் வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, உங்கள் சாப்பாடு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கிளம்பிடுவாங்க. உடனே அவங்கள ஓடி போய் என்ன பண்ணுவாங்க, தடுத்து நிறுத்தி புது மாப்பிள்ளை சோக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களாம் வீராப்பு காட்டுவாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் அப்படிதான். அவங்கள பிடிச்சிட்டு வந்து உட்கார வச்சு ஆளா பறக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. இப்போதான் புரியுது, எனக்கும் புரியுது, ஆலா பறத்தல் என்பது ஒரு பறவை இனம். தெரிஞ்சுக்கிட்டா? எல்லோரும் இதையும் தெரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காக இதை உங்களுக்கு கூறுகிறேன். இதை கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் தமிழாளி Kennedy Jacqueline.